சித்திரை திருவிழா மூன்றாவது நாள்ல சுந்தரேஸ்வரர் பிரியாவிடை அம்மனோட கைலாய பர்வத வாகனத்திலும் மீனாட்சி அம்மன் காமதேனு வாகனத்திலையும் வலம் வருவாங்க. ஆணவத்தால ரொம்ப ஆடக்கூடாது, அப்படி ஆடுனோம்னா அந்த ஆண்டவன் நம்ம தலையில தட்டி உட்கார வச்சிருவாரு அப்படிங்கறத விளக்குறதுக்காகத்தான் சிவபெருமான் கைலாய பர்வத வாகனத்துல வலம் வராரு. இலங்கை அரசரான ராவணன் தன்னோட ஆணவத்தால சிவபெருமானோட இருப்பிடமான கைலாய மலையை பெயர்க்க முயற்சிக்கிறாரு. அவரோட ஆணவத்தை அடக்க நினைத்த சிவபெருமான் தன்னோட கால் கட்டை விரலை கைலாய மலை மேல வச்சு அமுக்குறாரு. அதுக்கு அடியில சிக்கிக்கிறாரு ராவணன். எவ்வளவோ கெஞ்சி பாக்குறாரு. கடைசியில சிவபெருமானை நினைத்து மனமுருக சிவத்தாண்டவ ஸ்தோத்திரத்தை பாடுறாரு. அதற்கப்புறம் தான் சிவபெருமான் மனமிறங்கி அவரை விடுவிக்கிறாரு. கைலாய பர்வத வாகனத்துல வர சிவபெருமானை தரிசித்தோம்னா நம்மளோட ஆணவம் நீங்கி நல்ல புத்தி உண்டாகும். கருணை கடல்னா நம்ம அம்மா மீனாட்சி தான். பிள்ளைகள் எவ்வளவு தப்பு செஞ்சாலும் முதல்ல மன்னிக்கிறது அம்மா தான். தேவலோகத்துல இருக்க பசுதான் காமதேனு, அது கேட்பதையெல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்கும். அதே மாதிரிதான் தம் பிள்ளைகள் கேட்பதையெல்லாம் அள்ளி.